முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பன் வயது மூப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். மூச்சு திணறல் காரணமாக நேற்று சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது காலமாகியுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பன் வயது மூப்பு காரணமாக காலமாகியுள்ளார். இதுகுறித்த விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன், இதுகுறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஆர் எம் வீரப்பனை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு மூத்த அரசியல் தலைவராக இருந்து தற்பொழுது மறைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலிருந்து தற்பொழுது வரை இருக்கக்கூடிய இளம் அரசியல் தலைவர்கள் வரை ஆர் எம் வீரப்பனை தெரியாத அரசியல்வாதிகள் இருக்க வாய்ப்பே இல்லை என்ற அளவில் அரசியலில் மிக முக்கிய தலைவராக பங்காற்றி இருக்கிறார் ஆர் எம் வீரப்பன். தற்பொழுது வயது மூப்பு காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அவர் உயிரிழந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஆர் எம் வீரப்பனுடைய இளமை காலம் முதல் அரசியல், சினிமா உள்ளிட்ட பல்வேறு துறைகளிலும் கால் பதித்திருக்கிறார். ஆகவே அரசியல் மிக முக்கியமாக அவர் பதித்திருக்கக்கூடிய துறைகள் என்பது தகவல் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை பதவியில் முப்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் பதினேழு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். அதே போன்று உள்ளாட்சித்துறை அமைச்சராக பத்து பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் இருபத்தி நாலு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை உள்ளாட்சித்துறை அமைச்சர் பதவியில் இருந்திருக்கிறார். அதே போன்று கல்வி மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சராக இருபத்தி நான்கு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு முதல் பனி பன்னிரெண்டு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை அமைச்சரவையில் பதவியேற்று அமைச்சராக இருந்திருக்கிறார். அதே போன்று அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இணை பொதுச் செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று வரை இருந்திருக்கிறார். ஆகவே முன்னாள் முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு அம்மா ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையிலும் இருந்திருக்கிறார் என்பதுதான் இதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போன்று அவர் பிறந்தது என்பது செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். அவருக்கு தொண்ணூத்தி ஏழு வயதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வல்லா வல்ல வல்லாதிராக கோட்டை புதுக்கோட்டை அறந்தாங்கி மாவட்டத்தில் பிறந்திருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்திருக்கிறார். அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் கழகம் என பல்வேறு அரசியல் கட்சிகளிலும் அவருடைய பயணங்கள் இருந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஆறு பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆர் எம் வீரப்பனுக்கு சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய வீட்டில் அவர் நீண்ட காலமாக வசித்து வந்திருக்கிறார். அங்கு இருக்கக்கூடிய அந்த அவருடைய வீட்டில் அவருடைய பிறந்த நாள் பிறந்தநாள் என்றால் அவ்வப்போது அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் சென்று அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பது என்பது வழக்கமாக இருந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து வருகிறது. இந்த நேரத்தில் அவருடைய மறைவு என்பது மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒரு துக்க செய்தியாகவே அமைந்திருக்கிறது.
நித்யானந்தன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.
முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பன் வயது மூப்பு காரணமாக காலமாகியுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பன் வயது மூப்பு காரணமாக காலமாகியுள்ளார். மூச்சு திணறல் காரணமாக நேற்று சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது உயிரிழந்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயலானி. வணக்கம் ஜெயலானி, இது குறித்த விரிவான தகவலை சொல்லுங்க.
தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதியான ஆர் எம் வீரப்பன் இன்று உடல்நலக் குறைவு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கிறார். குறிப்பாக கடந்த சில ஆண்டுகளாகவே அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தொடர்ந்து வீட்டிலிருந்து அவருக்கு சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டது. நேற்றைய தினம் அவரது உடல்நிலை மிகவும் மோசமானதை தொடர்ந்து தொடர்ந்து மூச்சு திணறல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அவர் சென்னையில் இருக்கக்கூடிய கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று சற்று நேரத்திற்கு முன்பாக அந்த சிகிச்சை பலனின்றி வயது மூப்பு காரணமாக தற்போது அவர் உயிரிழந்திருக்கிறார். ஆர் எம் வீரப்பன் தற்போது உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அவரது வயது தொண்ணூத்தி எட்டாக இருக்கிறது. வயது மூப்பு காரணமாக அவர் உயிரிழந்திருக்கலாம் என மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். தொடர்ச்சியாக எம்ஜிஆர் காலத்தில் இருந்த எம்ஜிஆருடன் பயணித்த மூத்த அரசியல்வாதியாகவும் ஏற்கனவே முன்னாள் அமைச்சராகவும் ஏற்கனவே இந்து சமய அறநிலைய துறைகளின் அமைச்சராகவும் இருந்து புரட்சி தலைவி அம்மா மற்றும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடன் இருந்து அரசியல் கள பணி பணியாற்றியவர். மூத்த தலைவராக இருக்கிற காரணத்தினால் பல அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு தற்போது இரங்கல்களை தெரிவித்து வரக்கூடிய நிலை காணப்படுகிறது. தற்போது ஆர் எம் வீரப்பன் மூத்த அரசியல்வாதியின் இந்த மறைவு என்பது தமிழக அரசியலில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் மூத்த அரசியல்வாதியாக புரட்சி தலைவி அம்மாவுடன் பல களங்கள் கண்டவர் தற்போது உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்திருப்பது ஒட்டுமொத்த அதிமுகவினரிடம் புரட்சி தலைவியின் ஆதரவாளர்களிடம் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஜெயலானி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.